வணக்கம். இன்றும் ஒரு முக்கியமான காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றோம். அதாவது தற்போது அஸ்வெசும இரண்டாம் கட்ட பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வீடுகளுக்கு வந்து உத்தியோகத்தர்கள் உங்களுடைய அஸ்வெசும கணக்கு அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்துக்கான பதிவுகளை மேற்கொண்டு இருக்கின்றார்கள். இந்த ரெண்டாம் கட்ட பதிவில் நீங்கள் எவ்வாறான பதிவுகளை எப்படி நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்பது சம்பந்தமான ஒரு முழுமையான விளக்கமாக இந்த காணொலி அமையும். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். அப்பொழுதுதான் அதன் முழுமையான விளக்கங்களை நீங்கள் பெற்று இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்கான பதிவுகளை சரியான முறையில் நீங்கள் பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது இது போன்ற காணொலிகளை பார்க்க நீங்கள் ஆர்வம் உள்ளவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து எமது காணொலியை பார்ப்பவராக இருந்தாலும் அன்பாக கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சப்ஸ்கிரைப் பெல் அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் ஒன்றை கொடுத்து விடுங்கள். ஓ கருத்துக்களை எழுதுங்கள். உங்களுக்கு தேவையான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி ஓல் என்ற அந்த பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்வெசும கொடுப்பனவுக்கு நீங்கள் எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும், யார் பதிவு செய்ய வேண்டும், உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எவ்வாறு அவர்களை அணுகு அணுக வேண்டும், அவர்களை வரவேற்று எவ்வாறு அவர்களுக்கான பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும், எவ்வாறான ஆவணங்களை நீங்கள் வைத்திருக்க வேண்டும், எவ்வாறான ஆவணங்களை நீங்கள் தயார்படுத்த வேண்டும் என்பது சம்பந்தமான விளக்கமாகத்தான் இந்த இந்த காணொலி அமையும். உங்களுக்கு பல கேள்விகள் சந்தேகங்கள் எல்லாம் இருக்கலாம். அத்தனைக்கும் தீர்வு காணக்கூடிய மாதிரியாகத்தான் இந்த காணொலியை நாங்கள் உங்களிடம் சமர்ப்பிக்கின்றோம். நீங்கள் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை கூட நாங்கள் இதில் சொல்கின்றோம். என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையும் கூட நாங்கள் இதில் சொல்கின்றோம். எனவே நீங்கள் வைத்திருக்கின்ற ஆவணங்கள் என்ன என்பதும் நாங்கள் இதில் கூற போகிறோம். இந்த ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் தேதி இன்றைக்கு இந்த திகதி கடந்திருக்கின்றது. எனவே இருபத்தைந்தாம் தேதி முதல் இந்த அஸ்வெசும கொடுப்பனவுகளை பதிவதற்கு உங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு உத்தியோகத்தர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். அதற்கான வேலைகள் கட்டம் கட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் அவர்களுக்கு சரியான முறையில் விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும். இதைவிட ஒரு சிறப்பான அம்சம், இந்த முறை அவர்கள் உங்களுக்கு உங்களுடைய வீடுகளுக்கு வருவதற்கு சில நாட்களுக்கு முன்னரே உங்களுக்கு தகவல்கள் அனுப்புகின்றார்கள். அது உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கான குறுஞ்செய்திகள், அதாவது எஸ்எம்எஸ் ஊடாக உங்களுக்கான அறிவுறுத்தல்களை வழங்கி நீங்கள் எத் அந்த திகதியில் வீட்டில் நீங்கள் நிற்க வேண்டிய அந்த முறைகள், எவ்வாறான ஆவணங்கள் நீங்கள் தயாரிக்க வேண்டும் என்பது சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும் எஸ்எம்எஸ் ஊடாக உங்களுடைய தொலைபேசிகளுக்கு அவர்கள் அனுப்பியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றது. நீங்கள் என்னென்ன ஆவணங்களை சேகரிக்க வேண்டும் என்பது அதிலே அவர்கள் முழுமையான விளக்கங்களை போட்டிருக்கின்றார்கள்.
இதற்கு முன்னைய காலங்களில் வீடுகளுக்கு வருகின்ற போது நீங்கள் உங்களுடைய வீடுகளில் உள்ள அனைவரும் சேர்ந்து நின்று அவர்களுக்கு விளக்கங்களை கொடுத்திருக்கிறீர்கள். அவ்வாறு எல்லோரும் சேர்ந்து விளக்கங்களை கொடுக்காமல் உங்களுடைய வீடுகள் சம்பந்தமான முழுமையான விளக்கங்கள் தெரிந்தவர், அறிந்தவர்கள், உங்களுடைய வீடுகள் சம்பந்தமான ஆளுமை மிக்கவர், அதாவது கருத்துக்களை மற்றவர்களுக்கு பகிரக்கூடிய ஒரு அம்மாவோ அப்பாவோ அவரை நீங்கள் நியமித்து எல்லா தகவல்களும் தெரிந்த ஒருவரை அந்த உத்தியோகத்தர்களிடம் கதைத்து தகவல்களை வழங்குவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் எல்லோரும் கதைக்கின்ற போது அங்கே தகவல்கள் மாறுபட்ட தகவல்கள் வரும், மாறுபட்ட கணக்கெடுப்புகளை அவர்கள் மேற்கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதுவும் உங்களுக்கு ரெண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்கான இழப்புகளை ஏற்படுத்தும். முதலாவது அஸ்வெசும கட்டு கொடுப்பனவுக்கு உங்களுக்கு கிடைக்காததுக்கான காரணமே நீங்கள் வழங்கிய தகவல்கள் தவறான தகவல்களாகத்தான் இங்கு காணப்படுகின்றது. பிழையான தகவல்கள் நீங்கள் வழங்குகின்ற போது அந்த ரெண்டாம் கட்ட அஸ்வெசும கூட நீங்கள் இழக்க வேண்டி வரும். ஆகவே வீடுகளில் உங்கள்கிட்ட தகவல் எடுக்க வருகின்ற போது முற் முழுமையான வீடு சம்பந்தமான உங்கள் உங்களுடைய வீடுகள் சம்பந்தமான அனைத்து விடயங்களும் தெரிந்த ஒருவர் ஒருவரே அவருக்கு தகவல்களை வழங்கி பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது முக்கியமாக கருதப்படுகின்றது. நிறைய பேர் ஓராங்கட்டத்தில் அந்த ஓராங்கட்ட அஸ்வெசும கொடுப்பனவை பெற முடியாமல் நீங்கள் அதை இழந்திருக்கின்றீர்கள். அதற்கான காரணம் நீங்கள் வழங்கிய தகவல்கள். நீங்கள் தகவல்கள் கூட்டி குறைத்து வழங்குவதும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் சொல்ல போனால் உங்களுக்கு எத்தனை வயல்கள், எத்தனை பரப்பு வயல்கள் இருக்கிறது, எத்தனை ஏக்கர் வயல்கள் இருக்கிறது என்று சொல்லி கேட்கின்ற போது நீங்கள் உள்ள வயல்களை விட கூட வயல்கள் கூறுகிறீர்கள். அது உங்களுடைய தவறான விளக்கம். ஏனென்று சொன்னால் வழமையாக நாங்கள் விவசாய பதிவுகளின் போது வயல்காடுகளின் எண்ணிக்கையை அதிகரித்து கொடுப்பதுதான் வழக்கம். ஏனென்று சொன்னால் அந்த உதவிகளை கூட, அதாவது விவசாய உர மானியங்களை பெறுவதற்கு கூடுதலான அவற்றை பெறுவதற்காகத்தான் நீங்கள் அந்த வேலை செய்கிற நீங்கள் அந்த வேலைகளை இந்த க மதிப்பீட்டின் போது, இந்த கணக்கெடுப்பின் போது அந்த வேலைகளை செய்யாதீர்கள். அடுத்த வீடு பார்க்க வருபவர்கள் வருபவர்களுக்கு தெளிவான எல்லா விடயங்களும் தெரிந்த ஒருவர், நாங்கள் அதற்கு முன்னமும் சொல்லியிருக்கிறோம், திரும்பவும் சொல்கின்றோம், அவரே அவர்களுடன் கதைத்து அந்த தகவல்களை வழங்கலாம். எல்லா விடயங்களையும் கையாளக்கூடிய மனைவியோ அல்லது கணவனோ அல்லது உங்களுடைய வீட்டுக்கு ஒரு பொறுப்பானவரோ அந்த விடயங்களை அந்த உத்தியோகத்தர்களிடம் நீங்கள் பதிந்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்னைய காலங்களில் வந்தவர்கள் உங்களுக்கான தொடர்புகள் இல்லை. அதாவது இதற்கு முன்னர் காலத்தில் வந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள் ஒரு பரிச்சயம் இல்லாத புதியவர் வந்திருப்பார். அதாவது ஓராங்கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்கு வந்தவர் யார் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் அவர்களை தெரியாது, அவர்களுக்கும் உங்களை தெரியாது. காரணம், அந்த கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் அதில் பங்கெடுக்கவில்லை. அதாவது கிர இஎஸ்ஓ அல்லது கிராம சேவகரோ அல்லது சமுத்தி உத்தியோகத்தரோ அல்லது பொருளாதார உத்தியோகத்தரோ முதல் வந்த உத்தியோகத்தர் உத்தியோகத்தரோட சமூகம் அளிக்கவில்லை. அதால் நீங்கள் வழங்கிய தகவல்களும் அவர் பதிவு செய்த தகவல்களுக்கும் இடையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தார். அதாவது முதலாவது அஸ்வெசும கொடுப்பனவை இழந்திருக்கின்றீர்கள். இந்த ரெண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவின் போது நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும் என்பது என்பது பற்றிய விளக்கங்களை நாங்கள் இவ்வாறு தருகின்றோம்.
முதலில் நீங்கள் உங்களுடைய குடும்ப அட்டையை அவர்களிடம் கொடுத்து உங்களுடைய குடும்பத்தின் உள்ள உறுப்பினர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அங்கத்தவர்களுடைய எண்ணிக்கையை உறுதி செய்து கொள்ளுங்கள். அந்த குடும்ப அட்டையிலே நிறைய பதிவுகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். இரண்டாவது விடயமாக இருக்கின்றது, நீங்கள் உங்களுடைய அடையாள அட்டைகள் என்ஐசி, உங்களுடைய குடும்பத்தில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அத்தனை பேருடைய அடையாள அட்டைகளையும் நீங்கள் சேர்த்து வைத்திருந்து அவர்களுக்கு வழங்குவதனூடாக அவர்களுக்கு அந்த பதிவுகள் இலகுவாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் ஒருவருடைய அடையாள அட்டை இல்லாமல் இருந்தலாம், கணவன் வேறு இடத்துக்கு சென்றிருக்கலாம், அல்லது மனைவி வேறு இடத்துக்கு சென்றிருக்கலாம், அல்லது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட மகன் வேறு எங்காவது சென்றிருக்கலாம். இது அந்த பதிவுகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அது உங்களுக்கு ரெண்டாம் கட்ட ஆஸ்வெசும இல்லாது போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். அவ்வாறான தவறுகளை மேற் தவறுகளை நீங்கள் மேற்கொள்ளாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைத்து பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய அடையாள அட்டைகளையும் சேகரித்து அவர்களிடம் சமர்ப்பியுங்கள். இதற்கான புள்ளிகள் கூட உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். இதைவிட நோய்கள் இருப்பின் நோய்கள் சம்பந்தமான அறிகுறிகள், நோய்கள் உங்களுக்கு பார்சவாதம் அல்லது இடுப்புக்கு கீழ் இயங்காமல் இருக்கலாம், அல்லது முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டிருக்கலாம், வலிப்பு வாரதாக இருக்கலாம், கண் தெரியாததாக இருக்கலாம். இவ்வாறான பல்வேறு நோய்களை இருக்கின்ற அந்த குடும்பத்தினர் அந்த நோய்களுக்குரியவர்களுடைய மருத்துவ சான்றிதழ்களை உறுதிப்படுத்துவதற்காக அதையும் நீங்கள் கைவசம் வைத்திருப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதற்கெல்லாம் புள்ளிகள் இருக்கின்றது. வாகனங்கள், வாகன உரிமைகள் அது சம்பந்தமான பதிவுகளை கூட அவர்கள் மேற்கொள்வார்கள். அது சம்பந்தமான ஆவணங்களை சரியாக வைத்திருந்து அவர்களிடம் கொடுங்கள். உங்களுடைய வாகனங்கள் சிலது பதிவுக்குட்படுத்தப்படாத வாகனங்களாக கூட இருக்கலாம். அதாவது அவர்களுடைய பதிவில் இடம்பெறாத வாகனங்கள், அந்த சிசி என்னொரு வாகனத்தினுடைய கெப்பாசிட்டி இருக்கிறது, அதை நீங்கள் வருகின்ற உத்தியோகத்தர்களும் பதியலாமல் பதிவு செய்யக்கூடாது என்பதை கேட்டு பதிவு செய்யுங்கள். இதை விட கரண்ட் பில் என்று சொல்வார்கள், மின் கட்டணங்கள், உங்களுடைய வீட்டுக்கு வருகின்ற வீட்டு மின் கட்டணங்கள், அது சம்பந்தமான மூன்று மாத கடந்த மூன்று மாத மின் கட்டணங்களை சேர்த்து நீங்கள் அவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த கணக்குகளுக்கு கூட உங்களுக்கு புள்ளிகள் இருக்கின்றது. கரண்ட் பில் என்று சொல்வார்கள். இதை இதை விட உண்மையான நிலை, அதாவது உங்களுடைய குடிசை வீடுகள், உங்களுடைய வீடுகள் பல தரப்பட்ட வகைப்பாட்டுக்குள்ளே அவர்கள் அடக்குகிறார்கள். குடிசை வீடு, நிரந்தர வீடு, நிரந்தர வீடு, க வாடகை வீடு, அவ்வாறு பல வீடுகள், அதாவது வீட்டு திட்ட வீடுகள் என்று சொல்லி பல திட்டங்களுக்குள்ளே அதை அடக்குகிறார்கள். உங்களுக்கு நிரந்தரமான வீடு இருந்தால் அதை சொல்லுங்கள், அல்லது வீடு இல்லை என்று சொன்னால் நீங்கள் குடிசையில் இருப்பவர்களா, கூரை கூரையால் மேயப்பட்ட வீடுகள் இருப்பின் அதை குடிசை என்று வகைப்படுத்தலுக்குள்ளே அவர்களிடம் கூறுங்கள். இந்த வீடு சம்பந்தமான பிரச்சனையும் அவர்களுடன் நன்றாக கதைத்து அந்த பிரச்சனைகளை பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கலாம். அந்த வாடகை வீட்டு வீட்டை உங்களுடைய வீடு என்று சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த வாடகை வீட்டை புகைப்படம் எடுத்துக்கொண்டு சென்று விடுவார்கள். அது உங்களுக்கு அது உங்களுடைய வீடாக பதிவு செய்யப்படும். அந்த இடத்துல கூட நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை இழக்க வேண்டிய சூழல் வரும். அந்த வீடு வாடகை வீடு என்பதை அவர்களிடம் உறுதி உறுதிப்படுத்தி அதற்கான ஆவணங்களையும் சமர்ப்பியுங்கள். இதனால் உங்களுக்கு அஸ்வெசுமவை பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. எனவே தொடர்ந்து நீங்கள் பிழை விடாமல் அந்த அந்த தவறுகளை நீங்கள் தொடர்ந்து விடாமல் சரியான முறையில் பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். நிதானமாக பதிவு செய்யுங்கள், பதட்டப்படாதீர்கள் என்று சொல்லி நாங்கள் கூற வருகின்றோம். கூட்டு குடும்பங்கள் அல்லது தங்கி வாழ்வோர்கள் கூட உங்களுடைய குடும்பத்தில் இருக்கலாம். உங்களுடைய சகோதரங்கள் சகோதரிகள் ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் ஒரு வீட்டில் வசிக்கலாம். இடப்பற்றாக்குறை காரணமாக அவர்களை தனித்தனியாக பதியுங்கள். அவர்களை சேர்த்து பதிகின்ற போது அந்த குடும்பத்தில் உள்ள அங்கத்தவர்களுடைய கணக்கை எடுத்து அசுவசுவை இழக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அம்மா அப்பா அல்லது மாமா மாமி முதியோர்கள் தங்கி வாழ்வோர்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருந்தால் அவர்களுடைய அட்டைகள் வேறுபாடாக இருந்தால் அந்த அட்டைகளை வேறுபடுத்தி பதிவு செய்யுங்கள். இதைவிட அவர்கள் தங்கி வாழ்வோர்களாக இருந்தால் தங்கி வாழ்வோர்கள் பதிவுகளை அவர்கள் உத்தியோகத்தர்களிடம் கேட்டு தெரிந்து செல்லுங்கள். தொடர்மாடி குடியிருப்பு, கொழும்பு போன்ற இடங்களில் தொடர்மாடி குடியிருப்புகள் காணப்படுகின்றது. அங்கு வசிப்போர் கூட இது சம்பந்தமான சரியான தெளிவுறுத்தல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த வீடு உங்களுடைய வீடுகளாக இருக்காது, அது வாடகை வீடுகளாக இருக்கும். அதை வாடகை வீடுகள் என்றே பதிவு செய்யுங்கள். இதைவிட லயன், அதாவது மலையக பகுதியில் லயன்கள் போன்றவற்றில் வசிப்பவர்களும் அந்த வீடுகளை அந்த லயன் என்ற பதிவேட்டுக்கு பதிவுக்கு உட்படுத்தி அதை பதிவு செய்கின்ற போது உங்களுக்கு அது சாத்தியக்கூறாக இருக்கும். உங்களுடைய குடும்பங்களை தனித்தனியாக பதிவு செய்கின்ற போது அது குடும்ப எண்ணிக்கைகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது அங்கத்தவர்கள் எண்ணிக்கை கூடுகின்ற போது விசு ஆஸ்வஸ்மா உங்களுக்கு இழக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். முதலாங்கட்ட தவறுகளை நீங்கள் இந்த முறை இல்லாது சரியான முறையில் மேற்கொள்கின்ற போது உங்களுக்கான ஆஸ்வஸ்ம கொடுப்பனவு நிச்சயம் கிடைக்க கிடைக்கலாம் என்பது எமது கருத்தாகும். எனவே வருகின்ற உத்தியோகத்தர்களிடம் உங்களுடைய சரியான தகவல்களை கொடுங்கள். அடுத்து உங்களுடைய வங்கி கணக்கு மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. உங்களுடைய வங்கி கணக்கு உங்களுடைய வங்கி கணக்கை நீங்கள் புதிதாக மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். அஸ்வெசும கொடுப்பனவுக்கென்றே புதிதாக ஒரு வங்கி கணக்கை திறவுங்கள். கடந்த முதலாவது கட்ட பதிவின் போது ஐந்து வங்கிகளுடைய பெயர்களை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த ஐந்து வங்கிகளில் தான் நீங்கள் கணக்கு திறக்க வேண்டும் என்று. எனவே இது சம்பந்தமான தெளிவுறுத்தல்களையும் உத்தியோகத்தர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். புதிய ஒரு கணக்கை புதிய கையாள்வது உங்களுக்கு சால சிறந்ததாகும். வங்கி கணக்கு ஒருவருடைய பெயரிலும் பதிவர்களுடைய பதிவவர் இன்னொருவர் பெயரிலும் இடம்பெறுகின்ற போது அங்கும் உங்களுக்கு பிரச்சனை காண காணப்படும். கணவனுடைய பெயரில் வங்கி கணக்கு இருக்கலாம், மனைவி விண்ணப்பதாரியாக இருக்கலாம், பதிவு செய்பவராக இருக்கலாம். அங்கேயும் நீங்கள் ப வங்கி கணக்குகளோட அணுகுகின்ற முறை அணுகுகின்ற போது அங்கும் அந்த பதிவுகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அல்லது உத்தியோகத்தர்களால் சமர்ப்பிக்கப்படுகின்ற போதோ உங்களுடைய பெயர் வேறுபாடுகள் காரணமாக உங்களுக்கு அது இழக்கக்கூடியதாக இருக்கும், அது கேன்சல் பண்ணக்கூடியதாக இருக்கும். எனவே உங்கள் பதிவு செய்பவரே தன்னுடைய பெயரிலேயே வங்கி கணக்கை வைத்திருந்து அந்த பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். ஏற்கனவே வங்கி கணக்கு திறந்த புத்தகங்கள் இருந்தால், அது நாட்பட்ட புத்தகங்களாக இருந்தால் அது சேர்த்திறனற்றதாக கூட இருக்கலாம், ஆக்டிவ் அல்லாத அற்றதாக இருக்கலாம். அது சம்பந்தமாக வங்கிகளுடன் அந்த கணக்கை மீள புதுப்பியுங்கள், ரினியூ பண்ணுங்கள். ஒரு கொஞ்சம் காசை போட்டு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ போட்டு அந்த வங்கி கணக்கை புதுப்பித்து நீங்கள் வைத்திருக்கின்ற போது அது உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம்.
எனவே இந்த இடத்துல நாங்கள் கூற வருகின்ற விடயம், பழைய கணக்கு புத்தகங்களை அவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டாம். அடுத்ததாக ஏற்கனவே திறந்த கணக்கு கூட கணக்கில் நீங்கள் கடன் லோன் எடுக்கிற ஆட்களாக இருக்கலாம். அந்த லோன் எடுக்கின்ற புத்தகத்தினுடைய கணக்கை அஸ்வெசும பதிவுக்கு நீங்கள் கொடுக்கிறது சிறப்பாக அமையாது. ஏனென்று சொன்னால் அஸ்வெசும கணக்குக்கான உதவிகள் கிடை வருகின்ற போது அந்த உதவிகளை அவர்கள் லோனில் கழிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே இந்த இடத்துல லோன் எடுக்கின்ற கணக்கு புத்தகங்களை அஸ்வெசும பதிவு ரெண்டாம் கட்டத்தின் போது பதிவு பதிவுக்கு உட்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஓராம் கட்டத்தில் நீங்கள் செய்த தவறுகளை ரெண்டாம் கட்டத்தில் எக்காரணம் கொண்டும் செயற்படுத்த வேண்டாம். மேலும் இந்த கணக்கு புத்தகங்கள் சம்பந்தமான இன்னொரு தகவலும் கிடைத்திருக்கின்றது. உங்களுக்கான அஸ்வெசும கிடைக்க சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அஸ்வெசும நலன்புரி நிலையங்களிலிருந்து கடிதங்கள் உங்களுக்கு கிடைக்கும் கிடைத்ததன் பின்னரும் நீங்கள் அந்த கணக்கு புத்தகத்தை உங்களுடைய பெயரில் எடுப்பது சிறப்பாக இருக்கும். அதன் பின்னரும் அந்த ப கணக்கு புத்தகத்தினான பதிவுகளை மேற்கொள்ளலாம். இது சம்பந்தமான முழுமையான விளக்கங்களை வருகின்ற உத்தியோகத்தர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கணக்கு புத்தகம் வைத்திருக்கின்றவர்கள் சில வேளை வெளிநாடு செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். எனவே அவருடைய அவர் வெளிநாடு செல்கின்றவராக இருந்தால், அதாவது நீங்கள் பதிந்துவிட்டு சில காலங்களின் பின்னர் உங்களுடைய கணவர் வெளிநாடு செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் அல்லது இடம்பெயர்கின்ற சாத்தியக்கூறுகள் இருந்தால் அவ்வாறான த தவறுகளையும் செய்யாதீர்கள். அதாவது இங்கு இருப்பவர் வெளிநாடு செல்பவர் அந்த பதிவுக்கு உட்படுத்தாமல் அவருடைய பெயரில் கணக்கிலக்கத்தை திறக்காமல் இங்கு இருப்பவர் தன்னுடைய பெயரில் கணக்கிலக்கத்தை திறந்து அங்கு வங்கி செயற்பாடுகளை மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பாக அமையும். எனவே பதிவு இன்னொருவருடைய பெயரிலும் வங்கி கணக்கு இன்னொருவருடைய பெயரிலும் ஆன தவறுகளை தொடர்ந்து நீங்கள் இழைக்க வேண்டாம். எனவே இந்த விடயங்களை நீங்கள் சிறப்பான முறையில் கருத்தில் எடுத்து உங்களுடைய வாங்க உங்களுடைய ரெண்டாம் கட்ட பதிவின் போது ஒரு சிறப்பான பதிவுகளை மேற்கொள்கின்ற போது ரெண்டாம் கட்ட பதிவில் நிச்சயமாக நீங்கள் தேர்வு செய்யப்படுவீர்கள். உங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை நீங்கள் பெற வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய கிராமத்தினுடைய அலுவலர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி சமுத்தி உத்தியோகத்தரையோ அல்லது பொருளாதார உத்தியோகத்தரையோ அல்லது கிராம உத்தியோகத்தரையோ தொடர்புகளை ஏற்படுத்தி அவரிடம் இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இதைவிட பிரதேச செயலகத்தில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்களிடமிருந்தும் இது சம்பந்தமான இந்த அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான ரெண்டாம் கட்ட பதிவு சம்பந்தமான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். இதைவிட ஒரு தொலைபேசி இலக்கம் வழங்கப்பட்டிருக்கின்றது, பத்தொன்பது இருபத்தி நான்கு. இந்த பத்தொன்பது இருபத்தி நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி நீங்கள் அவர்களுடனும் இந்த ரெண்டாம் கட்ட அஸ்வெசும பதிவுகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும், யார் யார் மேற்கொள்ளலாம் என்ற தகவல்களை அவர்களிடமும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எனவே ரெண்டாம் கட்ட அஸ்வெசும உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும்.
உண்மையான வருமானம் குறைந்த ஏழைகளுக்கு இந்த கொடுப்பனவு போய் சேர வேண்டும், அவர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும். மாறாக கடந்த காலங்களில் வருமானம் கூடியவர்கள் தவறான தகவல்களை கொடுத்து, வசதி படைத்தவர்கள் பிழையான தகவல்களை கொடுத்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கு உள்ளீர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்கள் இவ்வாறு உள்ளீர்க்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே தகுதி உடையவர்கள் இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கு உள்ளீர்க்கப்பட வேண்டும், தகுதி அற்றவர்கள் உள்ளீர்க்கப்படக்கூடாது. எனவே உண்மையான ஏழைகள், உண்மையான வறியவர்கள், உண்மையான வருமானம் குறைந்தவர்கள் இந்த அஸ்வெசும கொடுப்பனவை பெற வேண்டும் என்று சொல்லி இறைவனை கேட்டு, உங்களுடைய இந்த காணொலி உங்களுக்கு ஒரு நூறு வீத திருப்தியை ஏற்படுத்தியிருக்கும் என்ற அந்த பூரண சந்தோஷத்தோட காணொலியிலிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.